வணக்கம் நேயர்களே, இன்று கனகதாரா ஸ்தோத்திரத்தின் தமிழ் விளக்கம் காண்போம். அழகிய மொட்டுக்கள் நிறைந்த மரத்தை பொன் வண்டுகள் மொய்ப்பதைப் போல ஆனந்த வடிவான திருமாலின் திருமார்பில் வீற்றிருக்கும் திருமகளே, நின் திருவருள் எல்லா அன்பர்களுக்கும் சகல செல்வங்களையும் அளிக்குமாறு வேண்டுகிறேன். திருப்பாற்கடலில் உதித்த தேவியே, நீ திருமாலின் திருமுகத்தை பார்ப்பது நீலோத்பல மலரில் தேனருந்த வரும் பொன் வண்டுகளை ஞாபகப்படுத்துகின்றது. நீலோத்பல மலர் போன்ற திருமாலின் திருமுகத்தை தரிசிக்க நின் கண்கள் ஆசைப்படுவதும் வெட்கத்தால் திரும்புவதுமாக இருக்கின்றன. வளங்களளிக்கும் நினது கடைக்கண் பார்வை என்னையும் பார்க்கட்டும், செல்வங்களை அருளட்டும். பாற்கடலில் பாம்பனையில் அரிதுயிலில் இருக்கும் திருமாலுக்கு இமைக்காது சேவை செய்யும் தாயே, உனது தயைமிக்க கடைக்கண் பார்வை என் மீது விழட்டும். அதனால் எல்லா காலமும் அளவில்லாத செல்வத்தை அள்ளி வழங்கட்டும். திருமாலின் திருமார்பில் நிறைந்துள்ள மலர் மாலை நின் கண்ணொளிப்பட்டு இந்திரநீல நிறமாக காட்சி தரும். தெய்வீக ஒளி நிறைந்த நின் கடைக்கண் பார்வை என் மீது பட்டு எல்லாவித மங்களங்களையும் அருளட்டும். அசுரனான கைடபனை அழித்த கார்மேகம் போல விளங்கும் திருமாலின் திருமார்பில் மின்னல் கொடியான தாயே, மின்னல் போன்ற நின் திருக்கண்கள் எனக்கு ஒளியையும் செல்வத்தையும் வழங்கட்டும். மங்களங்கள் யாவும் நிறைந்த திருக்கண்கள் கொண்டவளே, உன் பார்வையே திருமாலுக்கு மங்களங்கள் தருபவை. அசுரர்களை அழித்த திருமாலுக்கு மகிழ்வூட்டும் திருமகளின் கடைக்கண் பார்வையின் சிறு துளி என்மேல் பட்டு மங்களங்களை தரட்டும். தாயே, நின் கடைக்கண் பார்வை விளையாட்டாக பட்டாலும் அவர் இந்திரனுக்கு சமமாக வாழ்வான். கருங்குவளை போன்ற திருமுகத்தில் ஒளிரும் கடைக்கண் பார்வை க்ஷண நேரம் என் மீது பட்டாலும் சகலமும் பெறுவேன் தாயே. மகா யாகங்களும் கடும் தவங்களும் செய்தால் மட்டுமே அடையக்கூடிய சொர்க்கத்தை தேவியின் கடைக்கண் பார்வையாலே மட்டுமே அடைய முடியும். கருணை கொண்ட திருப்பார்வை என்மேல் பொழியட்டும் தாயே. காற்று வீச கார்மேகங்கள் திரண்டு மழையை அளிக்கின்றது, பூமி செழிக்கின்றது. அதுபோல் திருமாலின் பிரியத்திற்குரிய திருமகளின் கடைக்கண் பார்வைப்பட்டால் என் வறுமையாவும் நீங்கும், நான் செல்வமுடையவனாவேன் தாயே. ஆக்கல் காத்தல் அழித்தல் எனும் முத்தொழிலுக்கு உதவும் வாணியாகவும் லக்ஷ்மியாகவும் சக்தியாகவும் காட்சியளிக்கும் திருமகளுக்கு என் வணக்கங்கள். பேரழகும் பெரும் கருணையும் கொண்ட மகாசக்தியான திருமகளே, திருமாலின் பிரியத்திற்கு உரியவளும் தொழுபவர்க்கு நல்ல பலன்களை அள்ளி வழங்குபவளுமான மகாலட்சுமியின் பேரருளை வேண்டுகிறேன். மங்களங்கள் ஜொலிக்கும் திருமுகம் கொண்டவளே, பாற்கடலில் ஜனித்தவளே, குளிர்ந்த சந்திரனை உடன்பிறப்பாய் கொண்டவளே, பாற்கடலில் அரிதுயிலும் பரந்தாமனின் நேசத்திற்குரிய நாயகியே, உன் பாதம் பணிந்தேன் தாயே. பொன் தாமரையில் அமர்ந்தவளே, சகலருக்கும் தாயாக திகழ்பவளே, முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் கருணை மழையை பொழிபவளே, பெருமை மிக்க சாரங்கபாணியின் சக்தியானவளே, உன்னை வணங்குகிறேன். பிருகுமுனிவரின் தவமகளே சரணம். திருமாலின் திருமார்பில் உறைபவளே சரணம். தங்கத் தாமரையில் வீற்றிருப்பவளே சரணம். தாமோதரனின் துணையானவளே சரணம். ஒளிவடிவாக திகழ்பவளே, தாமரை போன்ற நயனங்கள் உடையவளே, எல்லாவித செல்வங்களுக்கும் இருப்பிடமாக திகழ்பவளே, சகல உலகங்களையும் காப்பவளாகிய லக்ஷ்மி தேவியே, உனக்கு நமஸ்காரம்.
அனைத்து செல்வங்களையும் அருளக்கூடியவளும் உயிரினங்கள் அனைத்துக்கும் ஆனந்தத்தை அளிப்பவளும் அடியார்களுக்கு வேண்டும் வரங்களை அளிப்பவளுமாகிய திருமகளே, உன்னை வணங்குகிறேன். உன்னை எப்போதும் தொழுது பூஜிப்பவர்க்கு தடையில்லாமல் செல்வ வளம் தருபவளே, வெள்ளமென நல்வரங்களை அளிக்கும் கண்ணனின் மனம் கவர்ந்த தேவியே, பக்தர்கள் மீது கருணை கொண்டு கடைக்கண் பார்வை வீசி எல்லாவித செல்வங்களையும் அள்ளித் தருகிற லக்ஷ்மி தேவியே, உன்னை அடிபணிந்து வணங்குகிறேன். செந்தாமரை மலரில் அமர்ந்தவளே, சிவந்த தாமரை போன்ற திருக்கரம் கொண்டவளே, சந்தன மாலை அணிந்து ஒளியாக திகழ்பவளே, செல்வங்களை அளவின்றி கொடுப்பவளும் ஸ்ரீமன் நாராயணனின் அன்பிற்குரியவளுமான திருமகளே, உன்னை அடிபணிந்து வணங்குகிறேன். யானைகள் பொன்குடத்தில் உன்னை நீராட்ட திருமாலின் திருமார்பில் நிலைத்தவளே, அமிர்தம் கொடுத்த சிறப்பான பாற்கடலின் செல்வியே, சகலலோகங்களின் தலைவனான மகாவிஷ்ணுவின் நாயகியுமான திருமகளே, உன்னை சரண் புகுந்து போற்றுகிறேன். தாமரை மலரில் அமர்ந்தவளே, தாமரை கண்ணனாம் திருமாலின் நேசத்திற்குரியவளே, கருணை வெள்ளமே, உன் கருணை வேண்டி கடைக்கண் பார்வை வேண்டி துதிக்கும் இந்த ஏழையின் பிழை பொறுத்து தர்திரம் நீங்க வழிகாட்டி அருள வேண்டும் தாயே. வேதங்களின் வடிவாகவும் மூவுலகம் போற்றும் தாயாகவும் விளங்கும் திருமகளே, உன்னை இந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தால் துதிப்போர்க்கு நிறைந்த செல்வம், நீங்காத புகழ், குறைவற்ற ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், நிலையான புத்தி மற்றும் பெருகிக்கொண்டே செல்லும் நவநிதிகள் மற்றும் பூரண வாழ்வும் அளிப்பாய் தாயே. இந்த கனகதாரா ஸ்தோத்திரம் உருவான கதை இதற்கு முன்பதிவில் நமது சேனலில் பார்க்கவும். ஓம் நமோ நாராயணாய.